இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கேளு சபையர்களே, அம்பை தன்னுடைய தந்தையாருடைய வார்த்தையை கேட்டு அம்பை பரசுராமர் தேடி போகும் திருவாயில் பரசுராமர் சபைக்கு வருகிறார். அவரால் மற்ற விஷயம் பின்னால்.
வேலை வரும் மட்டவனோ பலபுடமா வேலை வரும் மட்டவனோ வேலாயுதம் பிடித்து வேதனை காணும் அளித்தாய். வேலாயுதம் பிடித்து வேதனை காணும் அளித்தாய். சூலாயுதம் பிடித்தவா உன் கரோடு மௌன சண்முக வேலா சூலாயுதம் பிடித்தவா சூலாயுதம் பிடித்து சூரனை காக்கும் அளித்தாய். சூலாயுதம் பிடித்து சூரனை காக்கும் அளித்தாய். தண்டாயுதம் பிடித்தவா உன் சரவண மௌன சண்முக வேலா தண்டாயுதம் பிடித்தவா வேலை வரும் மட்டவனோ பலபலமா வேலை வரும் மட்டவனோ.
சாமி சிரிக்காத சாமி,
ஏன்
சிரிச்சுன்னு வச்சுக்க வாய் போட்டிக்கார வாட்டி புண்டாட்டு இருக்கு.
ஏப்பா நினைச்சு நினைச்சு அடிக்கிறாரு?
ஏண்டா நான் யார் என்று தெரியாமல், யார் என்று அறியாமல்
எங்க இருங்க, ஆறு ஐம்பது முந்நூறு. இப்ப நீ தான் ஆறு ஐம்பது தெரியுற.
ஏ கோமாளி, இதுக்கு சம்பளமா?
ஆ இன்னும் வேலை இருக்குது இல்ல, இப்ப முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள எல்லா நாளும் ஒரே நாளா?
ஆறு ஐம்பது முந்நூறா
இப்ப நீ தானே யார ஐம்பது என்ன?
ஆமா, ஏய் இப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்களா?
என்னது எங்க அம்மா புண்டைக்கேல பெற்றிருப்பா. ஆமா
நாளைக்கு ஏரி வேலைக்கு போனா எப்படி முடிச்சுக்குவீங்க?
அங்க ஐயா ஒரே ஒரு நாள் தான் எங்க வீட்டுக்காரி போதும் நான் போன ஏறி வேலைக்கு. அவ்வளவுதான், ஊருக்கு பூரா விழுப்புரம் ஆயிடுச்சு.
குடம் என்ன ஊரே போகுது என்னையோ போகிறேன்.
ஆ ஊரே போகுது, ஊரோட நாளோட நடுவா போறதுன அது ஒண்ணும் இல்ல.
என்ன தேடுறதுக்கா போறேங்க?
கவர்மெண்ட் வேலை, மத்திய கவர்மெண்ட் வேலை.
ஏறி வேலை
யாஜகத்தை போலான்னு இல்ல.
ஏன் கோமாளியே?
தேடுறதுக்கு போலாம். இந்த எலும்பு
அந்த வேலை வேணாம்.
மத்திய கவர்மெண்ட் வேலை.
ஆ மத்திய கவர்மெண்ட். இருங்க, மொத்தம் வந்து ஒரு மூச்சு கூட வாங்கடவா. ஓட்டு ஓட்டுன்னு தப்பா நினைக்காதீங்க. ஒரு கோமாளி ஏதாவது தமாசு பண்றாங்கன்னா ஒரு பாட்டு பாடிட்டு மூசி இலப்பாத்தணும். இல்லை இன்ஜினா இன்ஜினா லப்புக்குன்னு நின்று போகும். ஒரு வேளை பொசுக்குன்னு நின்றுட்டா யாரை குடும்பத்தை பார்க்க சொல்லி பார்க்கலாம்.
ஏற்கனவே
ஏற்கனவே அந்த ஆளு கொஞ்சம் உடம்பு இல்லாத ஆளு, இளவு ஆசமா வந்துருக்குது.
இலக்கெடுக்கிற ஆளு.
ஏண்டா டேய்
இல்ல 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 ஒரு உதாரணத்துக்கு
வேட்டு
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
பல நாள் பகையாட்டங்குது.
மாம ஜனம் எங்க போய் அண்ணன் தம்பியில கூட பகை இருக்கும்.
அட கம்முனரியா, அட அட கம்முனு.
ஏண்டா நான் யார்?
மாம ஜனம் என்ன இருக்கு? யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க.
எப்படி?
முடி இங்கேயே முடி இவ்வளவு முடி இருக்குதுடா, இங்க எவ்வளவு இருக்கும்? இல்ல இதே அப்படி விட்டுருக்கிறியா, அங்கே எப்படி இருக்கும்? எப்படி ஒண்ணுக்கு விடுறது, எப்படி சமாச்சாரம்? அது பொதையாட்டுல கிடக்கும். இல்ல கத்திரி மலை பொதையாட்டுல கிடக்குது.
ஆமாடி.
இல்ல ஒரு சின்ன சந்தேகம் சாமி, அவ்வளவுதான்.
ஏய் ஏய், அதனாலதான் முன்னாடி சுங்கம் கட்டிக்கிறாரு.
ஆஹ் மறைக்கிறதுக்கு தான். ஐயோ எப்பா அப்படிதான் இருக்கு. என்ன வெறும் மெத்து மெத்து இருக்குது அளவு.
நாளுக்கு நாள்
சரியா சரியா ஐயா எந்திரி சாமி. சாமியே சன்னமையப்பா.
பரவாயில்ல விடு.
அதெல்லாம் எந்திரிச்சு போகலாம். அத பார்க்கணும்.
என்ன பாக்குற காத்தாலா?
போறோம் போறாங்க தான் செஞ்சு.
அதுக்கு என்னத்த பாக்குறதுக்குடா?
நான் அவங்க அவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. என்ன சாமி தூக்கிட்டு போறோம்? ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
என்ன தூக்கிட்டு போறோம்? ஒன்றும் இல்லை. ஏன்னா சொத்து சொத்து தூக்கிட்டு போறான்.
ஆ
இல்லை காலத்துல போற இருக்கிற சைனு தூக்கிட்டு போறான். அதெல்லாம் புடிட்டாங்க.
ஆ
இருக்கிற வரைக்கும் ஆசையா ஆடி அனுபவிக்கணும்.
ஆ அதை பார்க்கறதோடு சரி.
அதுதான் நம்மளுக்கு. அதுதான் அதுக்குள்ளவே அடங்கி போகுது.
அதை பார்க்கலாம் பார்க்கலான்னு என்ன அறுபது வருஷம் கிழவி கிழவி வச்சு தாயை
ஓம் சக்தி பராசக்தி.
ஏதா
ஐயா ஒரு கிளவி மூணு மாசமா அக்கு போர் பண்றாயா. வாங்க வா, ஒரு நாளைக்கு பிள்ளைங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க வா, அக்க போர் பண்றா.
ஆ கோழி எடுக்கிறேன்.
சரி என்ன பண்றது? இல்ல அது கோழி அரைக்கிறோம், பூரிச்சுட்டு வைக்கிறோம், இல்ல கலக்கிட்டு வைக்கிறோம், வா வா அக்க போர் மூணு மாசமா. நானும் பார்த்தேன் இது வேணா ஐயா. என்ன ஆயாங்கிற, நம்ம தான் ஆயா மாதிரி ஒரு நாளைக்கு வரமாட்டேன், என்னப்பா பண்ணுவேன்?
ஆ ஆ
சரி பார்த்தேன், இருந்து நம்மளுக்கு சாபத்துக்கு ஆளாயிரும்.
ஆ
ஒரு ஆம்பளை ஆசைப்பட்டுட்டோம் சொல்றேன், அதாவது ஒரு ஆம்பளை ஆசைப்பட்டுட்டா ஒரு பொண்ணு அவங்கள ஆசைப்படலன்னு நான்
என்ன சாபம்?
ஒரு ஆம்பளை ஆசைப்பட்டு அனுபவிக்க முடியாது.
அனுபவிக்க முடியாது.
ஒரு பொம்பளை ஆசைப்பட்டு போகலன்னா ஆயிரம் ஆணையை கொண்ட பாவம் வந்து சேருமா?
அது ஐயோ பாவம் சாமி, அது பாவத்துல பாவம் பிண்டை சாபம் பிடித்து விடும். போகலன்னா சாபம் பிண்டை சாபம். ஆமா பிடித்து விடும். அதுக்காக ஒரு நாள் போன ஆசைத்தை அனுபவிச்சுட்டேன். ஆனா புழக்கத்துக்கு நல்லா இருக்குது, ஒன்னும் லெகு இல்லை சாமி,
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
ஒன்னும் ஒரு பீஸ் பிரேக் இல்லை.
ஆ ரெடி,
ஏண்டா அதுவும் அதுவும் கிளை வச்சுக்கிட்டு
ஆ சைக்கிள் பிரேக் இல்லாத வண்டியாடு போடுது.
ஆ ரெடி,
எதா ஒண்ணு ஒண்ணு.
இவ்வளவு ச இவ்வளவு சபையில் இத்தனை பேருக்கு முன்னால் சொல்ற மானமல்ல.
ஆ சரி, எல்லாம் போறாங்க பாரு. ஆ சரி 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 சரி. ஆ போய் யாரு பேர் என்ன, எதற்காக வந்தீர்?
நான் யார்? என்னுடைய நாமதேயம் என்ன? நான் எதற்காக வந்தேன்? புறக்கவா? அங்க பஞ்சராம தேவன் இதோ நானே.
எல்லாம் உட்காரு உட்காருங்கம்மா, உட்காருங்க. போல சாப்பாடு சாப்பிட்டு போங்க. சாப்பாடு
அங்க பஞ்சராம தேவன் இதோ நானே.
ஆ பால் கறக்கடா
பால் கறக்க போறாங்க.
உட்காருங்க.
உனக்கு பயமாவது ஆடிக்கிட்டு, உனக்கு பயமாவது ஆடு.
இருந்தாலும் இந்த பொத்து இருக்குதுல்ல போறாங்க.
ஒரு பால்
தேவனை வணங்கோ
சரி எல்லாம் வாங்க, பால் கறக்க போனோம், எல்லாரும் போனோம்.
பால் கறக்கலாம்.
தேவனை வணங்கோ நாட்டங்காதிப நானே. தேவாதி தேவனல்லா கை கட்டி சேவை செய்ய மன்னாதி மன்னன் கை கட்டி தானம் செய்ய பாருங்கள் அமெரிக்கா.
அல காலம் மாறி போச்சு. வீட்டுக்கு ரெண்டு மாடு மூணு மாடு வச்சுட்டு இருக்கிறாங்க, அஞ்சு மாடெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க.
அஞ்சு மாடு
இப்ப நம்ம வேலைக்கு நம்ம வந்துருக்கிறோம், அவங்க வேலைக்கு போய் அவங்க போய் பத்து வருஷம் சம்பாதிக்கணும். அதான் பூரா மாடு வச்சுட்டு இருக்கிறோம், போற கிளம்புங்க எல்லாரும். என்ன பண்றது? எல்லாம் பால் கறந்து ஊட்டணுமாமோ? ஏயா உங்களுக்கு ஐயா உங்களுக்கு மாடு இல்லையா? சரி சரி சரி.
மருமா பேசிக்குவாங்க.
ஆ சரி சரி. ஆ ஐயா கொஞ்சம் சவுண்ட் போடாது போங்க எல்லாரும். அப்படிக்கு நான் ஊருண்ணா அஞ்சு மணிக்கெல்லாம் புறப்பட்டுருந்தோம். அப்போது எங்களுக்கு நல்லா இருக்கும்.
முடிச்சிருங்க, அஞ்சு முடிச்சிடலாம்.
ஆ
இன்னும் எவ்வளோ நேரம் ஆடுவாங்க?
கொஞ்சம்
இன்னும் கொஞ்ச நேரம் ஆடுவாங்க.
என் பெயரோ பரசுராமன்.
ஓ பரசுராமர் உன்னால் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
என்னதான் படுத்துறாங்க
இருக்கிறீங்க பாத்துட்டு நடக்கும். பத்து பேர் பார்த்தாலும் சரி, இருக்கிறீங்க பாக்கட்டும்.
இப்படி இப்படி அப்படி நல்லா இருக்குதா?
இருக்கிறான் பார்த்தா
மீதி போனா போட்டணும், இருக்கிறீங்க பாக்கட்டும். நடத்து.
ஏ நாலு வருஷம் போற அப்படின்னு பேசி போகணும். இத்தனை நாள் இந்த வயசு வரைக்கும் போக கூடாதா? பர்சன வேற ஸ்கூல்லே தான் போகணுமா? சொல்லுவாங்க உயிர் போற அப்படிங்களா?
பிறகு பசங்க.
எல்லாம் இருந்துட்டு
இப்படி இல்ல, அவருக்கு உயிர் போற
அப்படி இருந்தாலும் என் பெயர் பரசுராமனாக இருந்தாலும் என்னை பெற்ற தெய்வங்கள் யார்?
ஆமா இருந்தாலும் யாருங்க?
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமி நாடி அங்கத்தையே சுமந்து நவனியில் பெற்றெடுத்து வாடாய மகனே
சரி சரி, அப்படி அழைத்தாரே உன்னுடைய தாய் தந்தை யார்?
அழைத்தார்களே யார் தெய்வங்கள்?
தெய்வங்கள்.
அங்க பெருமையுடன் நான் உரைப்பேன் என் சொந்த கேளி. அங்க பேரு வைத்த நன்மை தந்த ஓ நண்பனே நீ கேளி. அங்க பெருமையுடன் நான் உரைப்பேன் என் சொந்த நீ கேளி. அங்க தாயாரோ
ஓ தாயாரோ ரேணுகா தேவி.
என் தந்தையாரோ தமிழ் மகாமுனிவர்.
ஐயா ஐயா, சாணி போட போறியா? சாணி போடுறதுக்கா? சாணி போட்டியா? சரி போ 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 போட்டுட்டே போ. நேத்து சாணி போட்டதான் தாயாப்பா விட்டுட்டு போடலையா?
இப்ப போடுமா இல்ல?
ஆ
அடிக்கிறதுனா ஒன்னும் தாக்கு பிடிக்கும்.
ஆ தாக்கு பிடிக்க முடியல பாவம். உக்காந்தா சரி கட்டிக்கோ, அப்படி இப்படி எந்திரிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. உட்காந்து எந்திரிச்சிங்களா அந்த இடத்துல போயிட்டு தான் இருக்கணும். கப்புன்னு உட்காருங்க. ஆ வயசானவங்கெல்லாம்.
அப்படியெல்லாம் பே அப்படியெல்லாம் பேச்சுனீன்னா ஒரே கூட்டலாத எந்திரிச்சு போயிருவாங்க தெரியுமா?
இவெல்லாம் பொம்பளை இருந்து எத்தனை
ஆ
ஆ.
ஊருக்கு எடுத்துக்கிறான்.
அதை நான் வந்து சாணி வாசலுக்கு சாணி கேட்க யா காக்கா அப்படி.
அந்த அந்த கஷ்டப்பட்டு சொல்லு.
ஐயா உன்னுடைய உன்னுடைய பெயர் பரசுராமர்.
இதெல்லாம் பொம்பளை இருந்து எத்தனை ஊருக்கு எடுத்துக்கா.
பதினஞ்சு லட்சம் சீட்டு போட்டிருப்போம் நல்லா.
ஐயோ
ஆனா புருஷனை வந்து கழுத்து கொண்டு பிடிப்பேன். ஆ அவங்க அவங்க தான் சீட்டு போட முடியாது.
இப்ப என்ன ஏன்டா டேய் கல்லு தூக்கி கொள்றதெல்லாம் கேஸு ஸ்டேஷனுக்கு போனோம்.
ஆ ஆ
ஸ்லோ பாய்சன் வச்சு கூட தானே பயமா.
ஆமாமாப்பா அப்படி வந்துச்சு இல்லப்பா. எங்கெங்க போய் நாடு எங்க போய் நிக்குது பாரு. ஆ
ஸ்லோ பாய்சன் வச்சு கொடுத்தா மூணு மாசம் சவரா.
வரான். சரிங்க.
என்ன அதுக்கு போலீஸு ஸ்டேஷன் நடக்கணும்.
ஸ்டேஷனு அப்புறம் வீடியோ கால் போட சொல்லி கூட எல்லாம் சுலபம் பொம்பளை வச்சு கொடுக்கட்டும். சரி. ஆ
என் தாயோ ரேணுகா,
தாய் ரேணுகா தேவி
என் தந்தை ஜமதகனி மகாமுனிவர்.
உள்ள உள்ள கொடு உள்ள கொடு. தாயாரோ ரேணுகா தேவி, தந்தையார் ஜமதகனி மகாமுனிவர்.
ஜமதகனி மகாமுனிவருக்கும்
இவர்களுக்கு நீங்க பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
ஜமதகனி மகாமுனிவருக்கும் ரேணுகா பத்தினிக்கும் சரியாக நான்கு பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆமா, மா ரேணுகா தேவிக்கும் யார் யார் பிறந்தீர்?
பரசுராமன்
நல்ல பேர் கேட்டுக்காமா சொல்லுமா.
பரசுராமன்
உன்னோட பொறுமையை சொல்லு. பரசுராமர், ஆமா, வாசு, விஸ்வாசு, ஓம் வாசு விஸ்வாசு சொல்லுப்ப.
பரசுராமன், வாசு, விஸ்வாசு, சித்திரகேது. ஊமனன்.
என்ன ஓமனவன்? வாசு விஸ்வாசு ஓமனவன். அப்ப ஓமானவன் யாரு?
ஏண்டா பேரு கெடுக்கிறதுக்கு வந்துக்கிற?
நீ தான் சாமி
வாமனன்டா, வாமனன்.
ஓ வாமனன்.
ஜெய் ரூமனன்.
ஆ அப்படி சொல்லுங்க. வாசு விஸ்வாசு
இவன் சொல்றானே மாத்தி சொல்லிட்டுமா, இவன் என் பேரை கெடுக்கிறான்டா.
எல்லாமே அதுதான். இப்ப சொல்லுங்க.
வாசு, விஸ்வாசு, பரசுராமன், ஓமனன்.
ஆ ஓமனவன்.
ஏய்
ஓ ரோமனவன்.
ஏய்
நான் இத்தனை நாளைக்கும் ஓமனவன்னு நினைச்சிருந்த போச்சாமி. இப்படியே தான் என் பேர் கேட்டு போய் வந்துதான். நீ பரவாயில்ல, நீ பரவாயில்ல. ஆ ஆ
அப்படி நான்கு பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆமா
அப்படி நான்கு பிள்ளைகள் பிறந்தாலும் என் தாயாகப்பட்ட ரேணுகா அதிகாலையில் எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று மணலை எடுத்து பாண்டமாக செய்து, ஆமா மணலை பாண்டமாக செய்து அது ஜலம் கொண்டு வந்து என் தந்தை பூஜைக்கு கொடுக்கணும்.
பிறந்து, ஆமா எழுந்து சென்று, அதாவது வெறுங்கையோடு போறது. சரி செய்து, ஓ தண்ணியாருக்கு பூசைக்கு கொண்டு கொடுக்குற தண்ணி.
ஆமா அந்த ஜலத்தை வச்சுதான் என் தந்தை பூஜை பண்றது.
அட என்ன ஆச்சரியம் இருக்கிறது. பூசை பண்ணுவார். ஆ
இப்படியே சில காலம் நடந்தது.
ஆமா
சில காலம் நடந்த உடனே ஒரு நாள், அதாவது ஆகாய கந்தர்வனாகப்பட்டவன் சூரியன் முளைத்த வர ஆகாய கந்தர்வன் மேலே வந்து கொண்டிருக்கிறான்.
ஆமா ஆ ஆமா ஆ மேலே வர்ற.
அந்த தண்ணீரில் பார்க்கிறான்.
ஓ உன் தாய். ஆ
தண்ணீர் பார்க்கிறப்ப அந்த ஆகாய கந்தர்வன் மேல வரது அந்த தண்ணீர் தெரியுது.
ஆ ஓ அந்த சூரிய ஒளிக்கு அந்த ஆகாயத்தினுடைய தண்ணில் நிழல் தெரியுது. ஆ
இப்படி பார்த்து இப்படி ஒரு ஆடவன் இருக்கிறானே,
ஆ ஓ இப்படியா இந்த உலகத்தில் இப்படியாப்பட்ட ஒரு மன்மதன் அழகன் இருக்கின்றானா நினைச்சது ஒண்ணுதான்.
ஆகாய கந்தர்வன் ஒருவனுக்கு மட்டும்தான் மரக்கால் புறம் மேலே செல்லக்கூடிய ரதம், மற்றவர்களுக்கு யாருக்கும் கிடையாது.
ஆமா இல்லை. ஆ
இப்படி ஒருவன் இருக்கிறானே என்று நினைத்தாலே அந்த மண்பானை சேரல
நினைத்தால் ஐயோ உடந்து விட்டது, சேரவில்லை.
சேரல.
ஆ ஏன் அந்த ஆளு வேணுது இல்ல இல்ல முன்னந்து பாக்குற வந்தா லொட்டு லொட்டு தட்டுற அப்படி வேண்டுதல் வச்சுக்கிற அப்படியே மாரியம்மாளுக்கு என்னன்னு தெரியல.
என்னடா அநியாயம், என்னது
ரைட், அது வேண்டுதல் வச்சு எப்படிங்க அது?
நே கேட்டு வால் திறக்க முடியாது அடிக்காங்களா, நெப்புலாது பேசாத.
அப்படியா? ஆ சரி, முதல்ல இழுக்கிற அதே லொட்டு லொட்டு பெல் அடிக்கிற பள்ளிக்கூடம் பெல் அடிச்சு விட்டாங்க.
உடஞ்சி போச்சுன்னு சொல்றது தெரியலையா?
ஆ ஆ சரி.
உடஞ்சி போச்சு.
அப்படி ஜலம் கொண்டு வரும் தருவாயில் அந்த ஜலம், அதாவது அன்னைக்கு மண்பானை சேரல, என்னென்னவோ செய்து பார்த்தாலும் அந்த ஜலம் சேரல.
ஆமா சேரவில்லை சேரவில்லை.
என் தந்தையிடம் வந்து, சாமி இந்த மண்பானை இன்னைக்கு சேரவில்லை என்று உரைத்தார்.
ஆ ஆ ஆமா ஆ
ஏண்டி இத்தனை காலம் மண்பானை சேர்ந்துச்சு, இன்னைக்கு ஏண்டி சேரல, காரணம் என்னவென்று கேட்க, நான் ஒன்றும் செய்யல சாமி.
சேர்ந்துச்சு, சேரவில்லை. ஆ ஆ
ஆகாய கந்தன் மேலே சென்றான், அந்த தண்ணியில அவன் மூஞ்சி தெரிஞ்சிச்சு, அதனால அந்த மூஞ்சி தெரிஞ்சதுனால இப்படி ஒரு மன்மதன் இருக்கிறானே என்று மனசில் நினைச்ச, அதனால இந்த மண்பானை சேரல சாமி அப்படின்னு சொல்ல என் தந்தை ஜமதகனி மகாமுனிக்கு அதிக கோபம் வந்து விட்டது.
ஆ தெரிஞ்சு. ஆ மனசுல நினைச்சது ஒண்ணுதான். ஆஹா ஆ ஆமா.
நீ மனதால் சோரமானவன்,
ஓ மனசுல ஒரு மத்த அதான் மத்தவனை நினைச்சாலே சோரம் போடத்தான் ஒரு பெண்மணி ஆகப்பட்டவள்.
நீ மனதால் சோரமானவன், உன்னை விடக்கூடாது என்று துரத்தாடுகிறார்.
ஆ ஆ ஆ
என் தாய் ஓடிட்டா இவரால் ஓட முடியல.
முடியவில்லை.
அப்ப வாசு விஸ்வாசு அப்படி என்று அழைக்க யாருமே வரவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்து கேட்டாங்க, ஏப்பா என்ன பழைச்ச, டேய் உன் தாய் தலையை துண்டித்து வாடா போடா என்கிறார்.
அழைச்ச காரணம் என்ன? உன்னுடைய தாய் சோரம் போய்விட்டால் உன்னுடைய தாயை வெட்டிட்டு வா அப்படிங்கிறார் தந்தை.
வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல, தாயை விட்டு இந்த தண்ணியில் நாங்கள் வாழ்வதில்லை என்றால் முடியாது என்று உரைத்து விட்டார்.
ஆ முடியாது. ஆ
அடே பரசுராமா வாடா என்று அழைத்தார்.
ஆ ஆ சென்று
பரசுராமன் சென்று என் கோடாலியை எடுத்து தாய் தலையை வெட்ட ஓடினேன், பயந்து ஓடினேன்.
எடுத்துக்கொண்டு
அப்படி ஓடும் தருவாயில் என் தாயாகப்பட்டவள் வேண்டாம் மகனே என்று ஓடினார்.
ஆ ஆ ஆமா
ஓடினால் நான் விடுவேனா?
விடல.
செல்லும் தருவாயில் அங்கு ஒரு பெண்ணாகப்பட்டவள் கூட சென்று கொண்டிருக்கிறார்.
ஆ யாரு? ஆமா. ஆ சரி.
அந்த பெண்ணை சேர்த்து வெட்டிட்டான்.
ஓ ரெண்டு பேத்தி அப்பா
வேண்டாம் தாயை வெட்டாது என்று உரைத்தாலே
வெட்டாத, இன்னொரு பெண்மணி தடுக்கிறா, சேர்த்து ரெண்டு பேத்தி ஒரே போட்டு போட்டு தள்ளிட்டான்.
ரெண்டு பேர்த்தும் வெட்டி தள்ளிட்டான்.
சரி.
வெட்டிட்டு தந்தையில வந்து உரைத்தேன்.
ஆ ஆ தந்தையே, ஆ
தந்தையே, உன் சொல் பிரகாரம் என் தாய் தலையும் ஒரு தாய் தலையும் ரெண்டு பேரையும் வெட்டிட்டு தந்தையே அப்படி என்று உரைத்தேன்.
ஆ விட்டு விட்டு. ஆ ஆ சபாஸ்.
பரசுராமா, உலகத்தில் நீயே வல்லவன், நீயே தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று உபதேசம் செய்தவன் நீதான்.
ஆமா.
அதனால் நீ எந்த வர வேண்டுமானாலும் கேளு, நான் தருகிறேன் என்று உரைத்தான்.
ஆ உனக்கு என்ன வர உண்மை கேளு. ஆமா.
அப்படியா, எனக்கு வர வேண்டும்.
ஆ ஆ
தாயை வெட்டி விட்டான் இந்த தானியில் என்ன பேசுவாங்க.
பேசுவார்கள்.
உன் கோபத்துக்கு ஆளாயிட்டான், நான் சாபத்துக்கு ஆளாயிட்டு இருக்கேன்.
ஆமா.
என் தாய்க்கு உயிர் வேணும்.
உன் மீன் என் தாய்க்கு உயிர் வேண்டும்.
உன் சொல் பிரகாரம் வெட்டிட்டேன்.
ஆமா.
தாயை வெட்டிட்டு இந்த தடத்தில் நடந்தா என்ன சொல்லுவாங்க?
ஆமாமாங்க,
தாயை கொண்டு நம்ம தலைமை தாயை பேச மாட்டாங்க.
பேசுவார்கள்.
அதனால் என் தாய் சிரத்துக்கு உயிர் வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ
சரிதான், நான் தருகிறேன் என்று அதாவது அந்த கும்ப தீர்த்தத்தை கொடுக்கிறார்.
ஆ சரி.
அந்த தீர்த்தத்தை கொண்டு பண்ண அந்த தாதினுடைய இந்த துக்கம் அந்த தாயை வெட்டிட்டா என்ன இருந்தாலும் மனசு கேட்குமா?
ஆமா. ஆ கேட்கல.
தாயை அழுதுட்டே போய் தாதி தலையை என் தாய தாய ஜடலத்திலையும்
ஆ முண்டத்துல ஆ
இந்த தாதினுடைய ஜடத்திலையும் தாய் தலையை மாற்றி வச்சுட்டேன்.
இப்படி மாத்தி வச்சு பொருந்திட்ட.
மாற்றி வச்சு போய் தூக்கி கொடுத்துட்டேன்.
இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்க.
இல்லை கண்ணே, அந்த அழுத துக்கத்துல தெரியல எனக்கு.
என்னதான் இல்ல ஒரு பதட்டம், பதட்டத்துல எது செய்யணுமோ தவறான வேலை செஞ்சு வச்சோம்.
ஆ செஞ்சுட்டோம்.
நீ செஞ்ச மாதிரியே தான்.
ஐயோ. ஆ
இப்ப நீ எப்படி அவசரத்துல அறுபது பல்பு
ஆ ஒரு நாள் செஞ்சுட்டு. சரி.
அப்படி தாய் தலையை மாற்றி வைத்ததுனால் உருவம் மாறி போச்சு.
ஆமா. ஐயோ.
என் தந்தைக்கிட்ட வந்து சொல்றேன், அப்பா உருவத்தை மாற்றி கொடுத்துட்டேன்.
ஆ அப்பா.
தாதி தலைய என் தாய் உடலையும் என் தாய் உடலையும் தாதி தலையை மாற்றி பொறிச்சிட்டும்பா, உருவம் மாறி போச்சுன்னா.
ஆ ஆ சரி.
டேய் பரசுராமா, ஒரு தடவை தான் கூடும், மறு தடவை கூடாது.
ஆ ஆமா ஆமா.
கூட கூட தான் உருவம் மாறி படினால் ஊருக்கு ஒரு மாறியாக போகட்டும் என்று வர கொடுத்தா.
ஆ ஆ ஓ அப்படின்னா உன்னுடைய தாய் தான் சம, உன் தாய் தான் இது ரேணுகா.
ஆமா, அதுக்குதான் மாரியம்மன் கோயில்ல மேல ஒரு சிலையும் கீழே ஒரு சிலையும் வைக்கிறோம்.
ஆமா. கீழே ஒரு சிலை வைக்கிறது. ஆ
காரணம் இல்லாத ஒரு வேலை கூட செய்யல.
கண்டிப்பா.
நாம தெரியாத ஏதோ சாமியை வச்சுக்கிறான்னு கும்பிடுறோம்.
ஆ
உருவம் மாறினால்தான் கீழே தலையும்.
உன் தாய்
என் தாய் தான் ஊர் மாறி.
ரேணுகா, ரேணுகா தேவி. சரிங்க.
அப்படி இருந்தாலும் நான் இப்பொழுது தேவருக்கெல்லாம் நாதா குரு.
ஆ ஆ ஆ ஓ குரு யாரா இருக்கு குரு?
அஸ்தினாபுரத்து வேந்தர்களுக்கும், அதாவது யார் என்னிடம் வந்தார்களுக்கும்
ஆமா. ஆ ஆ ஆ
பரசுராமரே வல்லவர், பரசுராமே மிக சிறந்தவன்.
ஓ ஆமாங்க. சபாஸ்.
யார் வந்தாலும் அதாவது என்கிட்ட தான் கத்துக்கணும்.
ஆ ஓ நிறைய கல் பயிற்சி எல்லாம் நிறைய இருக்குது. ஆ வில்வித்தை, அன் அன்பு பயிற்சி, ஆயுத பயிற்சி, கதாயுத பயிற்சி, ஆ மல்யுத்தம், மல்யுத்தம்.
வில்வித்தை, அன்பு பயிற்சி, ஆயுத பயிற்சி, கதை பயிற்சி, இப்படி சொல்லக்கூடிய மல்யுத்தம் சம்பளம் கொடுக்கணும்.
சம்பளம். ஐயோ சாமி, நான் கொடுக்க மாட்டோம், நீ கடிச்சு போடுவோம் சாமி.
என்ன அது என்ன அது சொல்ல வர?
நீ தான் சப்பலா கொடு கொடுக்குறிய.
ஏண்டா டேய், நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன், என்ன பேசுறேன்?
நீ தான் சாமி, நீ சப்பலா கொடு கொடுப்பா.
வீர விளையாட்டு
ஓ அப்படியா?
கோமாளி நூற்றம்பது ரூபா கிளீனாக வேலை செய்யுது.
ஆ எல்லா நாளும் அப்படியே தான் இருக்கும். டைம் இல்லாத நீ விட்டா அவன் தான் என்ன பண்ணுவான் அப்படி சொல்லு பார்க்கலாம்.
அப்படி இருந்தாலும் அதாவது சந்திர குலத்து வேந்தவர்களுக்கும் சூரிய குலத்து வேந்தவர்களுக்கும் எல்லாம் குருவுனாதான்.
ஆ ஆமா, வேந்தர்களுக்கும். ஓ அப்ப வந்து போல்ட் யாரு? இல்லைங்க, குரு நீ, போல்ட் யாரு?
இப்ப வருது பாரு போல்.
போல்ட் ஆ பேனர் போல்ட் எல்லாம் வந்துருச்சு. ஆ நீ அழுத்தினா மந்தாளுக்கார் புழுத்துல புழுத்துருவாரு. வாய்ப்பாரு பாட்டி பூஜை பூஜை.
ஏய் குருடா
ஆ ஆமா, குரு குரு. ஆ எப்படி அப்பா வாயே திறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இருந்தாலும் சரி டைம் வச்சு கவுண்ட் பேசுறேன்.
ஆ ஆனா தப்பா நினைக்காதீங்க, நாடகம் என்பது நடிப்பும் பாட்டும் தான். அதுக்கு நகைச்சுவை கொஞ்சம் தேவைப்படுது. ஒரு கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறான், அதுல கொஞ்சம் காமெடி இல்லைன்னா அது கதைக்கே அர்த்தம் இருக்காது.
நல்லா கதை சீன் போறப்ப வடிவேல் சீன் விடுவான்.
எவ்வளவு சோத்துங்கிறோம், ஊறுகாய் வைக்கணும், நக்கறதுக்கு நல்லா இருக்கும். இல்ல இல்ல நல்லா இருக்குன்ற டேஸ்டா இருக்கும். ஒரு நாள் நக்கி பாரு எப்படி இருக்குன்னு. ஊறுகாய ஊறுகாய.